அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். விசிகாவின் ஃப்ராடுத்தனம், தர்ம அடி வாங்கும் வன்னியரசு, கொதிக்கும் இந்துக்கள். இந்த வீடியோல இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரே ஒரு விஷயம் தான். பட் இந்த விசிகாவில் இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமா திருமாவளவன் தொடங்கி கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வன்னியரசு வரைக்கும் எந்த அளவுக்கு இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை மக்கள் மத்தியில போய் திணிக்கிறாங்க அப்படின்றத அப்பட்டமா வெளியில காட்டணும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ. இப்ப ரீசெண்டா ஒரு கருத்தரங்களை பேசியிருந்த வன்னியரசு அவர்கள் நம்முடைய ராமரையும் இந்துக்களையும் இந்து மதத்தையும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசியிருக்கா அப்படின்றத நீங்க பாருங்க.
அந்த பார்ப்பனர். இவர் வாள் எடுத்து குதிரையில ஏறி அந்த காடுகளுக்குள் சுத்துகிறான். ஒருவன் மரக்கிளையிலே தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறான். ராமன் கேட்கிறான், நீ யார் என்று கேட்கிறார். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றால், நான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறான். உன்னுடைய பெயர் என்ன என்றால் சம்பூகன். உன்னுடைய சாதி என்ன என்றால் அவன் சொல்கிறான், நான் என்னுடைய சாதி வேட்டுவ சமூகம், அதாவது பழங்குடி சமூகம் என்று சொல்கிறான். ராமன் கீழ் சாதிக்காரனாக நீ எப்படி ஜாதி மாதிரி எப்படி இந்த தர்மத்தை செய்ய முடியும்? அந்தந்த சாதிக்கென்று ஒரு தர்மம் இருக்கின்றது, நீ ஜாதி மாதிரி இந்த தர்மத்தை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி வாள் எடுத்து அவனுடைய தலையை வெட்டி படுகொலை செய்கிறான். அந்த ரத்தம் அந்த குழந்தைக்கு தெரித்த பிறகு அந்த குழந்தை உயிர்ப்பித்ததாக அந்த கதையிலே சொல்லப்படுகின்றது. இந்த கொலைகளுக்கு பின்னாடி, இந்த ஆணவ படுகொலைக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அந்த கோட்பாடு தான் சனாதன கோட்பாடு. அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம கோட்பாடு. அந்த கோட்பாட்டை நாம் அழித்தொழிக்க வேண்டும். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம். இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை. இந்து மதத்தில் எப்பொழுதுமே சமூக நீதி இல்லை. ஆகவேதான் இந்து மதத்திற்கு எதிராக அவர் மதம் மாறுகிறார். ஆக இந்த படுகொலை எங்கிருந்து தொடங்குகின்றது? அவர்கள் இந்த கோட்பாட்டை, வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும். இதுதான் அவருடைய நுட்பமான அரசியல். ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார்.
பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு விஷம கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே வேலையா போச்சு இவங்களுக்கு. இந்த கருப்பு சட்டை கைவர்களுக்கும் இவர்களுக்கும் இதே வேலை. எப்ப பாரு இந்து மதம் இந்து மதம், சனாதனத்தை ஒழிப்போம், இந்துக்களை அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதே பேசிட்டு உருட்டிட்டு இருக்கிறது. நான் தைரியமான ஒரு ஆளா வன்னியரசு இருந்தார் அப்படின்னா நான் ஒரு சவால் விடுறேன், அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்க திமுக கூட்டணியில ஏதாவது 4 சீட்டோ 5 சீட்டோ கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை நிக்க போறீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு இந்துக்களினுடைய ஓட்டு தேவையில்லைன்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, தைரியம் இருக்கா மிஸ்டர் வன்னியரசு அவர்களே? நீங்க தான் இந்து மதமே தேவையில்லைன்னு சொல்றீங்க, அப்போ இந்துக்களினுடைய ஓட்டே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உங்களால முடியுமா?
தேர்தல்னு வந்துட்டா போதும் கோயில் கோயிலா போயிட்டு ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்களையே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம பேசுறது. மக்கள் சரியான இது போன்ற சரியில்லாத நபர்களுக்கு சரியான பாடத்தை வந்து நம்ம புகட்டியா தீர வேண்டும். எப்படி அவங்க எலெக்ஷன் வரக்கூடிய சமயத்துல ஒவ்வொரு கோயிலா வருவாங்க, வரும்போது தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பி விடுங்க, முடுக்கி விடுங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்துக்களினுடைய ஒரு ஓட்டு கூட நீங்க இது போன்ற நபர்களுக்கு நீங்க வந்து செலுத்தாதீங்க. இவங்க இதே போல தொடர்ந்து எலெக்ஷன் வரக்கூடிய சமயத்துல வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க கண்டிப்பா. ஆனா எலெக்ஷன் வந்த உடனே போயிட்டு ஓட்டுக்காக ஒவ்வொரு கோயிலையும் போயிட்டு கையேந்துவாங்க. ஆனா மக்கள் நம்முடைய இந்து மக்களும் அவங்களுக்கு போயிட்டு வாக்குகளை வந்து போடுவோம், ஓட்டை போடுவோம். தயவு செய்து மக்கள் இது போன்ற கைவர்களுக்கு உங்களுடைய வாக்கு செலுத்துவதை நிறுத்திவிட்டால் இது போன்ற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்து மதத்தை பத்தி பேச மாட்டாங்க. தயவு செய்து இது போன்ற நபர்களுக்கு தேர்தலில் சரியான பதிலடியை மக்கள் கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன்.